So September இருபத்தி ஏழு ரொம்ப ஸ்பெஷல், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பொட்டம்மாவோட பர்த்டேவை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஹாப்பி பர்த்டே பொட்டம்மா. நீடூடி வாழ்க, ஆரோக்கியமாக வாழ்க, சிரித்த முகத்துடன் எப்போதும் இருக்க.
Thank thank you, thank thank you, thank you, thank you, thank you.
So இறைவன் எப்போதும் உங்க கூட இருப்பாங்க. சந்தோஷமா இருக்கு. ஸோ குட்டி, யுவன், லோகன், அத்தை, மணிமாமா எல்லாத்தையும் இந்த தடவை மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ பின்னால் ஒளிஞ்சிருக்கிற நேஹா அங்கேருந்து ஒரு வீடியோ எடுக்கிறா, பேக்ல இருந்து ஒரு வீடியோ எடுக்கிறா நேஹா. ஸோ அது இன்னும் வா நேஹா, உள்ள வா, பரவாயில்ல வா, அப்படி சும்மா நில்லு.
இங்க வாடா, இங்க வா. பரவாயில்ல வா.
doctor Neha.
Wish you happy birthday my child.
Thank you, thank you, thank you. மாமாவே நிக்க சொல்டா.
ஆ மாமா உள்ள வாங்க, சும்மா வாங்க.
மொட்டை தலையா இருக்க.
தங்கச்சி தங்கச்சியோட பர்த்டேவை வந்து இந்த தடவை சென்னையில் கொண்டாடுறதுக்காக மணி மாமாவும் இங்கே இருக்காங்க.
வா தங்கம், இந்த பக்கம் வா, மாமா கிட்ட நில்லு.
ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு பர்த்டே சாங் பாடிடலாமா? ரெடியா? Happy birthday to you, happy
Birthday to you.
Happy birthday to you.
birthday to you, happy birthday to Pottamma, happy birthday to you Pottamma.
Happy birthday to Pottamma. Happy birthday to Pottamma.
Pottamma கூட ஜோரா கை தட்டிருக்கப்பா. ஸோ உண்மையிலே இந்த நவராத்திரி கொலு எப்படி பல விதமான சாமி நம்ம வீட்டில் இருக்கோம், அந்த மாதிரி எல்லா விதமான ஆசீர்வாதமும்.
Mention mention her name.
ஆ இன்னொரு அத்தை வந்திருக்காங்க, இன்னொரு அத்தை, இவங்க பேர் மீனா அத்தை. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அங்க. Okay, bye guys. So உங்களோட எல்லாத்தோடைய வாழ்த்துக்களும் உங்க எல்லாத்தோடைய ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு வேணும். ஆ இன்னும் வேற யாரோ வராங்களா?
யாரு என்ன கூகுளில் இதில் போட போறியா?
இல்ல இல்ல, அவன் இங்க
இது வந்து இன்டர்நேஷ்னலா உலகம் பூரா ஜப்பான், சைனா, உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் மதுரைக்காரங்க
அச்சோ, எதுக்கு நீ
இல்ல, அவன்
எல்லாம் பார்ப்பாங்க. வேற யாரு
கட் பண்ணல, ஒன் மினிட் ஓடிடுச்சு.
யாருக்கோ உங்களெல்லாம் குளிச்சு நீட்டாக
அவன் சும்மா.
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
வந்துட்டாங்க
Happy happy birthday.
ஆமா, ஸோ எல்லாரும் இன்னைக்கு பர்த்டே வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி, அனைவருக்கும் நன்றி.
மூணு பேரும்.
Happy birthday
Okay,
the beautiful girl of birthday. Okay, bye bye சொல்லிடலாம்.
bye.
பாய்.